ரேகா எங்க போனா என்ன ஆனா ஒண்ணுமே தெரியல. ச்சே, எரிச்சலா இருக்குப்பா. ச்சே, ஆஃபீஸே வெறிச்சு ஆயிட்டு. ரேகா இல்லை, த்ரிஷா இல்லை, ஒருத்தரும் இல்லை. புது ஸ்டாஃப் யாராவது வந்தால் கூட கொஞ்சம் நல்லா இருக்கும், lady staff.
Hey guys, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
Good morning madam. Good morning madam.
Hey, என்ன ஆபீஸே காலியா இருக்குது? Where is Rekha and Trisha?
Ma'am, Trisha கன்சீவாக இருக்கா. இப்போ அவளுக்கு செவன்த் மந்த் நடக்கு, அதான் வர முடியல madam.
Okay, then Rekha?
Ma'am, Rekha எங்கே போனானே தெரில மேம். ரொம்ப நாளாக ஆளே காணோம். வீட்டில் இருக்க பிடிக்கலன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டா.
ஹே, என்னாச்சு? என்ன ப்ராப்ளம்? என்கிட்ட எதுவுமே ஷேர் பண்ண மாட்டீங்களா?
மேடம், இவன் குடும்பமே ஒரு கொலகார குடும்பம் மேடம். ரேகாவை ஓட வச்சுட்டாங்க மேடம். அழகா நாங்கள் போய் கல்யாணம் முடிச்சிருப்போம். இந்த மொட்டையன் எல்லாத்தையும் கெடுத்துட்டான்.
ஹே, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்தீங்களா? I am surprised.
ஆமாம் மேடம், ரெண்டு வாட்டி ஓடி போனோம். இவன் தான் மேடம் பிடிச்சு ஓட விடாம பண்ணிட்டான்.
ஹே, என்கிட்ட சொல்லியிருந்தா நானே கிராண்டா மேரேஜ் பண்ணியிருப்பேனே. நீங்க எதுக்கு ஓடணும்?
இப்போ தெரிஞ்சு என்ன மேடம் பிரயோஜனம்? எல்லாம் போயிட்டு. என் ரேகா எங்கே போனானே தெரில. மேடம், அவ எங்கேயும் போக மாட்டா மேடம், வந்துருவா மேடம். கொஞ்ச நாள் கழிச்சு வருவா.
ஓகே காய்ஸ், இதெல்லாம் உங்க பர்சனல் விஷயம். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. எனி how, பார்த்துக்கோங்க. பாய்.
ஆ சரி மேடம்.
கொடுத்துருக்கிற ஒர்க்கை டெய்லி முடிச்சு எனக்கு மெயில் பண்ணிடுங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஆ சரி மேடம்.
ஓகே விஜய், நான் கிளம்புறேன்.
ஆ take care madam. கிறுக்க மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, என்னைய என்னைய குறை சொல்ற. உங்க நல்லதுக்கு தான் நான் எல்லாம் பண்ணேன், தெரிஞ்சுக்கோ. எப்ப ராசா, உன் நல்லதே வேண்டாம், ஆளை விடு.
ஹே மது மேடம், ஏன் டல்லா இருக்கீங்க?
பரட்ட சௌந்தர்யா மேடம், எங்க அம்மா கால் ஒடிஞ்சு கிடக்காங்க. அவங்களுக்கு சமையலுக்கு ஆளே கிடைக்கல. அதான் என்ன பண்ணேன்னு முழிச்சிட்டே இருக்கேன்.
ஓ, என்னாச்சு உங்க அம்மாவுக்கு?
பருப்பு டப்பா எடுக்கும்போது கீழே விழுந்து கால் உடஞ்சிட்டு. எங்க அண்ணி இருக்காங்க. ஆனா அவங்க சமைச்சாங்கன்னா வாயில வைக்கவே முடியாது. ரொம்ப மோசமா சமைப்பாங்க. ஆனா அவங்க ரொம்ப நல்லவங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
குக்குக்கு ஏதாவது ஒரு ஆள் பார்க்க வேண்டியதானே?
இல்ல பரட்ட சௌந்தர்யா மேடம், யாருமே கிடைக்கல. நானும் தேடி பார்த்துட்டேன். காலையில ஆறு டு ஏழு சமைச்சா கூட போதும்.
ஓ, ரொம்ப கஷ்டமா இருக்கு உங்களை நினைச்சா.
ஆமா மேடம். சரி மேடம், பெல் அடிச்சிடும். நீங்க இங்கிலீஷ் கிளாஸ் எடுக்கணும்ல, நீங்க போங்க.
இல்ல இல்ல, நெக்ஸ்ட் பீரியட் எனக்கு ஃப்ரீ தான். ஆ, நான் வேணா ஒன்று சொல்லட்டுமா மது?
சொல்லுங்க பரட்ட Soundarya madam.
I love cooking. எனக்கு குக் பண்றது ரொம்ப பிடிக்கும். நான் வேணா உங்களோட அம்மா வீட்ல போயிட்டு சிக்ஸ் டு செவன் சமைச்சு கொடுக்கட்டுமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் சமைக்கிறது. நான் அந்த டைம் வாக்கிங் தான் போவேன்.
நீங்க இங்கிலீஷ் லெக்சரரா இருந்துட்டு எங்க வீட்டுக்கு சமைக்க வருவீங்களா மேடம்?
ஏன் லெக்சரர் சமையல் பண்ண கூடாதா? ஓ, லூஸ் மது, ஏன் இப்படி பேசுறீங்க? பரவாயில்ல மது மேடம், நாளையில இருந்து நான் உங்க அம்மாவுக்காக சமைக்க போறேன். அஹ், எவ்வளவு நாள் கால் சரியாகுதோ அது வரைக்கும் சமைச்சு கொடுத்துட்டு வரேன். ஆ, சேலரி கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா மேடம், யார் சமைச்சாலும் உங்களுக்கு சேலரி கண்டிப்பா உண்டு. மேடம் உங்களுக்கு எவ்வளவு சேலரி வேணும்னு சொல்லுங்க.
பரவாயில்லையே, Soundarya madam part time job எல்லாம் ட்ரை பண்றாங்களே, எனக்கு இது தோணாம போயிட்டே.
ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தா போதும், நான் மார்னிங் சமைச்சு வச்சுட்டு போயிடுவேன்.
Thank you so much பரட்ட சௌந்தர்யா மேடம், இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
Come on Madhu, I love cooking.
சரி மேடம். ஐயோ மேடம் தொட தெரியுற மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. பரட்ட சௌந்தர்யா மேடம் ஒரு நிமிஷம் நில்லுங்க.
Yes, tell me Madhu.
Madam எங்க வீட்டுக்கு போகும்போது இந்த ட்ரெஸ்ஸோடி போயிடாதீங்க. போனாலும் ஏதாவது சாக்ஸ் போட்டுக்கங்க மேடம், கால்லாம் ரொம்ப தெரியுதே.
Oh no, English teachers அப்படி ட்ரெஸ் போட்டா என்ன தப்பு? மாடர்ன் மாடர்ன் உலகம்.
சரி மேடம், உங்க இஷ்டம்.
நாளைக்கு மார்னிங்ல இருந்து குக்கிங் ஆரம்பிக்கிறேன். உங்க மம்மி கிட்ட சொல்லிருங்க. Bye sir, bye.
Bye madam.
Max sir, இவ்வளோ சீக்கிரம் என் பிரச்சனை முடியும் நான் நினைக்கவே இல்லை.
ஆமா ஆமா, நானும் இதை எதிர்பார்க்கல.
பரட்ட சௌந்தர்யா மேடம் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. என் தம்பிலாம் விளங்கவே மாட்டான். இனி இப்படி பிச்சைக்காரன் கூட பிச்சை எடுக்க விட்டானே, மனசுலாம் என்ன வேதனையா இருக்கு தெரியுமா?
நமக்கு ஏத்த நல்ல ஜோடி, சூப்பர் ஃபிகர்.
ரெண்டு நாள் ஆயிட்டு அக்கா இருக்காளா செத்தாளான்னு கூட பார்க்கலையே, இந்த பையன் கல் நெஞ்சுக்காரனா ஆயிட்டானே. ஏங்க என் தங்கச்சி பேச்சி அம்மாளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கணுங்க. அதுக்காக தான் சாமி கும்பிடவே வந்தேன் இன்னைக்கு.
கவலைப்படாதட்டி, கண்டிப்பா அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும்.
ஏங்க இங்க பாருங்களேன், பிச்சைக்காரங்க கூட ஜோடியா உட்காந்து பிச்சை எடுக்காங்க. ஆனா என் தங்கச்சிக்கு ஒரு துணை இல்லையே.
இந்த வருஷம் முடியறதுக்குள்ள உன் தங்கச்சிக்கு கண்டிப்பா ஒரு துணை கிடைச்சிரும், நீ கவலைப்படாதம்மா.
இந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா யாருன்னு தெரில.
ஐயோ, பேச்சு அம்மாளோட அக்கா இல்ல என்ன இந்த நிலைமையில பார்த்தா என்ன நினப்பாவோ? ஐயோ கேவலமா இருக்கே.
பரவாயில்லையே, ஜோடியா உட்காந்து பிச்சை எடுக்கீங்க. வேற வேற கோயில போய் பிச்சை எடுக்க மாட்டீங்களோ? ஒன்னாதான் பிச்சை எடுப்பீங்களோ? ஏ கிளவி, மண்டை அடிச்சு உடைச்சு காத்துல பறக்க விட்டுருவான், ஓடிரு. இவன் ஒண்ணு என் புருஷன் கிடையாது, நான் ஒன்னும் இவன் பொண்டாட்டியும் கிடையாது, நான் பிச்சைக்காரியும் கிடையாது, நான் கோடீஸ்வரி. குடும்பியக்கான்னு கேட்டீங்கன்னா என்னைய பத்தி சொல்லுவாங்க. ஏதோ என் தம்பி சண்டை போட்டு வீட்டை விட்டு போயிட்டானே நீங்க வந்து உட்காந்துருக்கேன். பிச்சைக்கார பொம்பளை இவ்வளோ கோவப்படுது, நமக்கு என்ன வந்திருக்கு? நம்ம போவோம் வாங்க, நம்ம சீக்கிரம் போவோம்.
ஆ சரிம்மா.
இந்த காலத்துலலாம் நல்லதுக்கே காலம் கிடையாது. ஆமா, யாருக்கும் நல்லது பண்ணவே போகக்கூடாது போல, அடி வாங்கிட்டு தான் சாவணும். நம்ம தங்கச்சி தானேன்னு இறக்கப்பட்டு நம்ம போய் கடைசியில நம்மள அடி வெளுத்துப்புட்டா. எத்தனை நாள் ஆசையோ தெரில. சரி, என்ன அடிப்பா.
ஏட்டி பங்குசு, என்ன இன்னைக்கு ஒரு மாதிரி அசந்து கிடக்கா? பங்குசு பங்குசு காப்பி இருக்காட்டி?
காப்பி கோப்பிலாம் கிடையாது, போங்க அங்கிட்டு.
எம்மா எம்மா.
என் பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துலேருந்து வந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்றாவாமா வந்தியோ?
இல்லப்பா, நான் தனியா அவ தனியா தான் வந்தோம்.
இட்டி பங்குசு பிள்ளைகளுவோ வந்துட்டுட்டி.
ஆ பிள்ளைகள போய் துணி மாத்திட்டு காப்பியை குடிச்சிட்டு போய் படுங்கம்மா.
என்னது சாயந்தரமே போய் படுக்கணுமா? பிள்ளைகளும் படிக்க வேண்டாமா? உனக்கு என்ன மெண்டல் ஆயிட்டா?
எதையாவது பண்ணுங்க, என்கிட்ட பேச்சு கொடுக்காதுங்க, பேசவே முடியல. ஏம்மா என்ன எங்கேயோ போய் அடி வாங்கிட்டு வந்த மாதிரி கிடக்க? ஏட்டி சின்னவள, ஓவரா வாய் பேசாதப்போ துணியை மாத்திட்டு போய் வீட்டுக்குள்ள போய் படுத்து தூங்கு.
பிள்ளைகள் உங்க அம்மா எதுவும் தண்ணி சண்டையில மூஞ்சி முறைய பிச்சுட்டு வந்திருக்கான்னு நினைக்கேன். நீங்க போய் காப்பி குடிங்கம்மா, போங்க.
வர வர ஓவரா போறமா. என்ன பிரச்சனைமா, ஏன் இப்படி இருக்க சொல்லு. ஆமா இவ பெரிய ஜட்ஜி பாட்டி. எங்க ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்து என்னன்னு கேட்போம்.
பங்குசு மூஞ்சில என்னட்டி அடிபட்டு கிடக்கு?
ஒண்ணும் இல்ல மனுஷா, போய் துணியை மாத்திட்டு போய் படுத்து தூங்குமா, ஏன் பேசிட்டே இருக்கிறது?
எல்லாரும் தூங்கிடணும் சாயந்தரமே. சரி, பிள்ளைகளுக்கு ஏதாவது காப்பி ஆற்றி கொடுப்போம். இவ வரமாட்டா பொழுக்கு.
பேட்டை வச்சு மூஞ்சிலேயே அடிச்சு போட்டா என்ன வலி வலிக்கு, கடவுளே தாங்க முடியல.
பங்கச்சக்கா பங்கச்சக்கா.
யாத்தாடி வீடு தடியில கட்டை கொண்டு அடிக்க வாரான், ஏ பேதி எடுப்பான். இங்க இருங்க தம்பி, உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு கட்டையை கொண்டு அடிடின்னு அடிச்சது பத்தாதுன்னு இப்ப வீடு தேடி அடிக்க வந்திருக்கீங்களோ? நான் உங்க பொண்டாட்டி புருஷன் விஷயத்துல தலையிடவே போறதில்ல, இப்படிலாம் செய்யாதியோ.
என்னது உன்னை கட்டையை கொண்டு அடிச்சானா?
இல்லைங்க, இந்த பானுமதி ஜெயில பிடிச்சி போட்டிருக்காரு இவரு. அதான் போய் கேட்கறதுக்கு போனேன், அவள் பாவமா இருக்கு, அதுக்கு இது பேட்டை வச்சு அடிடின்னு அடிச்சுட்டாரு.
நீ தேவையில்லாத வேலை எல்லாரையும் தலையிட்டுட்டு கிடந்து அடிபட்டு சாவு.
இங்க இருங்க தம்பி, வீடு தேடிலாம் இப்படி பொம்பளைல அடிக்கிறது தப்பு. இப்ப கேஸ் கொடுத்து விடுவேன், கேஸ்.
ஐயோ அக்கா, மன்னிப்பு கேட்க தான் வந்தேன், என்ன மன்னிச்சிருங்க. பானுமதி தான் உங்களை மாதிரி வேஷம் போட்டு வந்துட்டாலோன்னு நினச்சி தான் அடிச்சுப்புட்டேன்.
நல்லா அடிப்பீரு. அப்ப பானுமதி வந்தாலும் இப்படிதான் கட்டையை கொண்டு அடிப்பீரோ? நல்லா இருக்க, உங்களை கடத்தி வச்சதுக்கு ஜெயில போட்டிரலாம், இப்படி கட்டையை வச்சு அடிக்கலாமா?
இக்கா அவளை பற்றி பேசாதுங்கக்கா, உங்களை அடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்க தான் வந்தேன், மன்னிச்சிருங்கக்கா.
மன்னிப்பு கேட்கறதுக்கு அடிச்ச பேட்டோட்டி தான் வருவீரோ?
அதாங்க மன்னிப்பு கேட்க வந்தேன். நான் அடிச்சதுக்கு பிராச்சித்தம் அந்த பேட்டை வேணா உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கல விளாட.
பேட்டு கூட வாங்கிறதுக்கு வக்கத்து தான் நான் இருக்கணும். பேட்டெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
தம்பி பேட்டு வேண்டாம், மன்னிப்பு வேண்டாம், அவளை வெளியே எடுத்து விட்டுருங்களேன், கேஸ் எதுவும் கொடுக்காண்டாம்.
பங்கூசு, உன்னைய அவன் பேட்டை வச்சு அடிச்சிருக்க கூடாது, இரும்பு கம்பியால் அடிச்சிருக்கணும். தேவையில்லாத வேலையில தலையிட்டு இருக்காத. அவ தப்பு பண்றா, தண்டனை அனுபவிக்கா. நீ நடுவில் போய் போய் அடி வாங்கி சாவாத.
இங்க என்ன இருந்தாலும் ஒரு பொம்பளையால ஜெயில பிடிச்சி போடுறது தப்பு இல்லைங்க. பாவம் அவளுக்கு யாருமே கிடையாது என்னைய விட்டா.
உன் தங்கச்சி பண்ற சேட்டைக்கும் வாய்க்கும் அவளுக்கு எல்லாம் உளதான் செய்யும். இங்க பாரு ப பங்கஜம், இனிமே அவ விஷயத்துல தலையிட்டனா நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது பத்துக்க.
இதை இனமாவ திருந்தி எடுத்து இருக்கேன் இருக்கா.
சரி, அப்போ அவ கூட நீ போயிரு.
சரி மனுஷ கோவப்படாதீங்க, நான் அவட்ட பேசல. அவ எங்கன்னு போறா, எனக்கு தேவையில்லை, விடுங்க. தம்பி கொஞ்சம் கேஸ் எதுவும் போடாதீங்க சரியா, பாவம்.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டாங்க. என்னவும் செய்யுங்க, எனக்கு வந்திருக்கு.
முதல்ல அக்காவை போய் தேடணும், எங்க ஒளிஞ்சு போனாலும்.
பேட்டு தாரன்ட்டு கொண்டு போறாரு.
பேட்டு கூட வாங்கி தர்றதுக்கு உங்க அப்பனுக்கு வக்கில்னு நினச்சிக்கிட்டியோ?
பாப்பா, பேட் எங்க போட்டிருக்கம்மா?
இப்போ உன் பேட்டெல்லாம் வேண்ட, தூக்கிட்டு போயிரு.
எப்ப சும்மா இருப்பா, அது விலை கூடன பேட்டு, சச்சின்லாம் யூஸ் பண்றது.
வீட்டில் எதுவுமே நம்ம பேச்சு கேட்டு இருக்காது போல தெரியுது.
மனுஷா மனுஷா, என்னோட புருஷா எங்க போறீரு?
எங்கேயோ போகிறேன், டீ கடைக்கு போகிறேன்.
அந்த உமா புருஷன்கிட்ட அந்த நாத்த முடிச்சு டீயை வாங்கி குடிக்கிறேன்னா இவளுக்கு உறக்கம் வராது.
உன்ன மாதிரி அடங்காத பொண்டட்டிட்ட குடிக்கிறதுக்கு நாத்தம் முடிச்சு விட்ட குடிச்சிட்டு போயிடலாம்.
எப்படி பேசிட்டு போறாரு பத்தியா? வேண்டல் மனுஷன். எங்களுக்கு அது டீ போட்டு தருவியா இல்லையா? தாரம்மா, அவளுக்கு காரியத்துல கரெக்டா இருப்பாளுவோ. ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைக்கு காஃபி கொடுக்க முடியல, ஊர் பஞ்சாயத்து. சின்னவள உனக்கு வாய் ரொம்ப அதிகமாயிட்டு சூடு இழுக்க போற நாக்குல. வீட்டுல நான் அம்மாவா இவ அம்மாவான்னு தெரியல.